சிவசிவ. திருச்சிற்றம்பலம். மோன நிலையுற்ற சிவஞானிக்கு கிரியை உண்டா? இந்த கேள்விக்குரிய விடையினை காண்போம். அடியவர்கள் அல்லாத யாரும் அடைவதற்கு அரிய சிவபிரானை அடைந்து அவர் மீது கொண்ட அன்பிலே அழுந்தி இருக்கின்ற சிவஞானி கிரியை செய்வது இல்லை. இந்த வரம்பை மீறி அவர் கிரியைகளை செய்தால் அவர் மோன நிலை கைவரப்பெற்ற ஞானி ஆக மாட்டார். தமக்கு கிடைத்த அருமையான இனிய கனியை உண்டு மகிழாமல் சுவையற்ற காயை தின்ன யாரும் விரும்ப மாட்டார்கள். ஒளி பொருந்திய வைரமணி போன்ற ஆபரணக்கல் கிடைத்தபோது அதனை பெறாமல் வெறும் கல்லை பெற யாரும் விரும்ப மாட்டார்கள். அதுபோல உயர்ந்த மெய்யறிவு பெற்ற சிவஞானி எளிய கிரியையை செய்ய விரும்பார். இதனை சிவ தர்மோத்தரம் என்னும் நூலில் 150வது பாடலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் அருளியுள்ளார். இனி பாடலை காண்போம். எய்தற்கு அரிய பரம்பரனை இசைந்தார் கருமத்து இசையார்கள். செய்யில் கருமம் சிறந்த பொருள் செறிந்தார் அல்லர். செழும் கனி தம் கையில் புகழும் களைந்து அவலக்காயை கவர கருதினார் ஆர். வையத்து ஒளிகொள் மணி அகற்றி வழுவாம் சிலையார் மகிழ்வாரே என்பதாம். திருச்சிற்றம்பலம்.